அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, Thenkasi மாவட்டம் கடையநல்லூர் மங்களாபுரத்தில் குடிகொண்டு தீன் மார்க்கத்தை 8 திக்கிலும் ஏற்றி வைத்த மகான் நலனடியான் நவன் பாவா திவான் மஸ்தான் ஹாஜி காசி ஷாகுல் ஹமீத் அன்னவர்களின் dargah Sharif அரண்மனை கொடியேற்று கந்தூரி விழா 25. 5. 2024 சனிக்கிழமை துல்காயிதா பிறை 16ல் அல்ஹம்துலில்லா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. தர்காவில் அதையொட்டி அரண்மனை கொடி ஏற்றப்பட்டு மாலை சந்தனக்குடம் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. அன்று மாலை பாபா அவர்களின் மக்பராவில் நறுமணம் கமழும் சந்தனம் பூசப்பட்டது. கந்தூரி விழாவையொட்டி இரவு அனைவருக்கும் தப்ரூக் வழங்கப்பட்டது. அதன் பின்னர் இரவு பாபா அவர்களின் சிறப்புகள் கூறும் ராத்திபு நடைபெற்றது. இந்த விழாவில் தர்கா மேனேஜிங் ட்ரஸ்ட் பரம்பரை நிர்வாகிகள் உள்பட தமிழகம் மற்றும் அண்டை மாநிலங்களைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இன்ஷா அல்லாஹ் இதுபோன்ற வீடியோக்களும் தகவல்களும் தொடர்ந்து உங்களை வந்தடைய நம் தண்டோரா தமிழன் இஸ்லாம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரக்காத்துஹு.